அருள் கிடைக்கும்ன்றதை விட அருள் கிடைச்சதுனாலதான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்றது உண்மை.
நல்லா
எனக்கு உங்களை மாதிரி அகவல்ல சொல்லியோ இல்ல பாட்டு சொல்லியோ உதாரணம் மேற்கோள் காட்டியோ பேச எனக்கு தெரியாது.
நீங்க யாருன்னு சொல்லுங்க. நல்லா பேசுறீங்க, நல்லா பேசுறீங்க.
என் பேர் பூர்ணிமாங்கய்யா. கோட்டீஸ்வரன் ஐயா, தமிழ்ச்செல்வன் ஐயா அறிமுகப்படுத்தி அவரு மூலயமா நான் வந்தேன். என்னை ஒரு நோயாளியாக தான் அவர்கிட்ட கூட்டிட்டு போனாங்க. நான் ஒரு கேன்சர் கேன்சருடைய பேஷண்ட். தொண்டையில கேன்சர் வந்து பேச முடியாம இந்த நரம்பு மண்டலம் ஃபுல்லா பாதிச்சு இந்த காலும் நடக்க முடியாம ஜிஹெச்ல நான் படுத்துட்டு இருந்தப்ப இதை போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த டாலர் ஐயா அவருக்கு கொடுத்தாருங்களாம், அவரு எனக்கு கொடுத்தாரு. பேசவே முடியாம நான் படுத்துட்டு இருக்கும்போது காலெல்லாம் உணர்ச்சி எல்லாம் போயிட்டு இருக்குது. டாக்டருங்க வந்து அவங்க பெண்ல அந்த ஊசியில எதேதோ பண்ணி பாக்குறாங்க. என் காலை அசைவும் தெரியல, எனக்கு அந்த உணர்வுமே இல்லை. அவர் பெரிய பெரிய டாக்டர்லாம் கூப்பிட்டு வராங்க. நம்ம காஞ்சிபுரம் ஜிஹெச்ல நான் சொல்றது பார்த்துட்டு அவர் என்ன சொன்னாரு, டாலரை பார்த்திருப்பார் போல, நான் கழுத்துல போட்டிருக்க டாலரை பார்த்திருப்பார் போல.
ஓ
அம்மா நீங்க வந்து வள்ளல் பெருமானை கும்பிடுறீங்களா அப்படின்னு கேட்டாரு.
இங்க
ஆமாங்க அண்ணன், எங்க வீட்டுக்காரர் நான் படுற அவஸ்தையை பார்க்க முடியாம தள்ளி போய் நிக்கிறாரு. அவர் தள்ளி போயிட்டாரு, கிட்டக்கவே இல்லை.
வரல.
அந்த நேரம் தமிழ்ச்செல்வன் ஐயாவையும் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டாங்க போல. வந்து அவரும் நிக்கிறாரு. அம்மா நீ யார குருவா நினைச்சிட்டு இருக்கியோ அவரு உன்னை பார்க்க துடிக்கிறாரு, நீ வந்து பேசினாதான் நடந்தாதான் வந்து அவங்களுக்கெல்லாம் நிம்மதி, இல்லைன்னா உன்னை பார்த்துட்டு அவங்க அழுவாங்கம்மா அப்படின்னு அந்த டாக்டர் என்கிட்ட சொல்றாரு.
நீங்க
நான் இதை கையில புடிச்சிட்டு உண்மையாலுமே அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அந்த எமர்ஜென்சி வார்டே அதிர்ந்து போயிருக்குமான்னு தெரியல. இந்த குரலை கேட்டு அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லியிருக்காங்க ஐயா.
நல்லா இருக்குங்க, நல்லா
அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்டெப்பா நடக்க வச்சாரு. பேச்சு வந்துருச்சுமா, இதே மந்திரத்தை சொல்லு, சொல்லிட்டே நடமானாரு. என் வீட்டுக்காரர் என்னை த கீழே விழுந்துற போறேன்னு என்னைய தாங்கிறதுக்கு வந்தாரு. எப்பா நீ வராத அங்கேயே நில்லுன்னு அவரை நிறுத்திட்டாரு.
நம்பிக்கை வந்துருச்சு வாழ்க்கையில.
நிறுத்திட்ட உடனே ஒரு உன்னால முடியுமா, நீ மகாமந்திரம் சொல்லுன்னாரு. ஹாஸ்பிட்டலுக்கே அதிர்ச்சிங்க ஐயா நான் சொன்ன மகாமந்திரம். அப்ப இவர் யாருன்றத அங்க இருந்தவங்க எல்லாம் உணர்ந்திருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது.
கண்டிப்பா.
என் குடும்பத்துல இருக்கிறவங்க உணர்ந்தாங்க. என் என் புருஷன் வந்து ஃபுல்லா குடிச்சிட்டு இருக்கிறவர் தான். ஆனா இன்னைக்கு நான் சாப்பிட மாட்டேங்கிறேன், நான் சாப்பிடல அப்படின்றதுக்காக அன்னதானன்ற விஷயத்துல பங்கெடுத்துக்கிட்டு சாப்பாடு செஞ்சு அனைவருக்கும் சாப்பாடு போடுறாரு. ஐயாவுக்கு தெரியும் நான் சாப்பிட மாட்டேன்னுட்டு. நீரோட தண்ணியை மட்டுமே கொடுத்தாங்க. ஒரு குடம் நீரோட தண்ணி எடுத்துன்னு வந்து இதை மட்டுமே நீ குடிமா, உன்னை ஐயா காப்பாத்துவாருன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அந்த தண்ணி மட்டுமே ஒரு ஒரு முழுங்கா ஒரு ஒரு அதிகமா குடிச்சிடணும்னு தோணும். ஆனா குடிச்சிட்டு வாந்தி எடுக்கும் போது ரத்தம் வந்துடும். தண்ணி தாகமா இருக்கும். அந்த தண்ணியை கூட என்னால குடிக்க முடியலையே அப்படின்னு அழுதேன். என்னை தொட்டில்ல போட்டு படுக்க வைக்கிற மாதிரி எல்லாமே சன்மார்க்கத்தை சேர்ந்தவங்க தாங்க ஐயா. என் உறவெல்லாம் என்னை விட்டுடுச்சு. தம்பியா, அண்ணனா, அப்பாவா, அம்மாவா அனைத்து பேருமே அவரா வந்து யானை கட்டுவாங்க பாத்தீங்களா குழந்தைக்கு, அந்த மாதிரி யானை கட்டி என்னை வடலூர் கூட்டிட்டு போயிட்டு நீரோடையில குளிக்க வச்சு அந்த தண்ணி எனக்கு கொடுத்து, முதல்ல ஒரு ஸ்பூனு, அப்புறம் கால் டம்ளர், அப்புறம் ஒரு டம்ளர், அப்புறம் ஒரு சொம்புன்னு அந்த ஒரு குடம் தண்ணியை நீங்க என்னன்னா நினைச்சீங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருந்தது எனக்கு அந்த தண்ணி.
தேவையில்லாம
ஒரு குடம் தண்ணி, ஒரு பாசியா ஒரு பூச்சா எதுவுமே இல்லை.
சுத்தமா இருக்குமா அது?
எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க ஐயா. நான் என்னைய சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த பொண்ணு உயிரோட இருக்குதான்னு நினைச்சாங்க. நேதாஜி டாக்டர் எனக்கு மூணு நாள் கெடு கொடுத்தாரு. இந்த இடம் இப்படி அமுக்குனாரு, அப்படியே மழுக்குன்ற சத்தம். அக்டோபர் முப்பத்தி ஒண்ணு தேதி கூட ஞாபகம் இருக்கு. இதை தூக்கிட்டு போ அப்படின்னுட்டாரு. இவங்களை எடுத்துட்டு போகணும்னு சொல்லலை, இந்த அம்மாவை இட்டுன்னு போகணும்னு சொல்லலை, இதை தூக்கிட்டு போன்னு சொன்னாரு. அப்பயும் இந்த டாலர் என் கூட இருக்கு. ஐயா என்னை என்னை ஏன் இப்படி வச்சுட்டு இருக்கிற, என்கிட்ட எதுவுமே இல்லையே, சொந்த பந்தெல்லாம் கைவிட்டுடுச்சே, உன்னால தானே நான் இங்க இருக்கேன் அப்படின்னு கேட்டப்ப வள்ளலார்ல சேர்ந்த இவர் பேர் செந்திலுங்க ஐயா, அந்த தம்பி பேரும் செந்தில். இந்த பூ இருக்கு பாத்தீங்களா, இந்த பூல இருந்து ஒரு பூவை கையில கொடுத்து விபூதி கொடுத்து, அண்ணா அக்காவை ஹாஸ்பிட்டலுக்குலாம் இட்டுன்னு போனீங்கன்னா எதனா பண்ணிடுவாங்கண்ணா, எவ்வளோ நாள் இருக்கோ நம்ம கூட இருக்கட்டும், நான் ஐயா கூட இருக்கட்டும் அப்படின்னு அந்த அந்த தம்பி சொன்னதை வச்சு எங்க வீட்டுக்காரன் வேற எங்கேயும் என்னை கூட்டிட்டு போலைங்க ஐயா. இது உண்மை. நான் எந்த மருந்தும் சாப்பிடல, எந்த மாத்திரையும் சாப்பிடல, எந்த ஆப்ரேஷனும் பண்ணிக்கல.
தேவையில்லைம்மா, தேவையில்லைம்மா, தேவையில்லைம்மா.
இப்படியே தாங்க ஐயா இருக்கேன்.
நம்பிக்கை முதல்லம்மா, நம்பிக்கை, நம்பிக்கை.
மூணு வருஷம் ஆயிடுச்சு.